நீங்களும் ஆஸ்துமா, வீசிங், நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? கவலையே வேணாங்க. நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற பிரச்சனை ஆஸ்துமா, வீசிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அலர்ஜி சம்மந்தப்பட்ட, சளி சம்மந்தப்பட்ட நோயினால் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம வீட்டு முறையில் என்ன தீர்வு இருக்குது, மருத்துவ குறிப்பு, இதோட சித்த மருத்துவத்தில் என்னென்ன மருந்துகளும் மருத்துவ குறிப்புகளும் இருக்குன்னு நம்ம இன்னைக்கு சித்த வைத்தியர் திரு விஜய் ஐயா அவர்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா, இந்த ஆஸ்துமா வீசிங் பிரச்சனை யார் யாரெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனையால் பாதிக்கப்படுறாங்க, இது எதனால் வருதுங்க ஐயா?
பாதிக்கப்படுறவங்க பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குமே வருது, ஜெனட்டிக்காக வரக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்குது.
ம். சரிங்க ஐயா.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு, அதிகப்படியான டஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த அதில் ஒரு அலர்ஜி மாதிரி வருது.
ம். சரி.
அது போக ஜெனட்டிக்காக வர்றது இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா புகைப்பழக்கம், அதிகமான புகைப்பழக்கம் பண்ணுறவங்களுக்கும் இந்த பிரச்சனை வருது. பல காரணங்கள் இருக்குது.
சரிங்க ஐயா.
இது ஒரு காரணம்.
காரணம்.
புகை பிடித்தல் வந்து இதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அப்படி கேட்டால் பெண்களுக்கு வர்றது இல்லையான்னு கேட்பாங்க.
ஆமாங்க.
கண்டிப்பாக வரும். கடுமையான இருமல் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா லங் டெஸ்ட் பண்ணிங்கன்னா தெரிஞ்சு போயிடும். ஆஸ்மா வீசிங்கன்றதை நம்ம தெரிஞ்சு போயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மருந்து எடுத்துக்கலாம்.
சரிங்கய்யா. ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டுட்டாங்க, அவங்களுக்கு நம்ம வீட்டு முறை வைத்தியம் என்ன பண்ணலாங்கய்யா?
வீட்டு முறை மருத்துவம் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கடுமையான இருமல் இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு வந்து சுக்கு, மிளகு, திப்பலி, திரிகடு கூட வந்து அதிமதுரம், அதிமதுரத்தை சேர்த்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுட்டு திரிகடி அளவு தேனில் கலந்து சாப்பிட்லாம்.
சரிங்க. சரிங்கய்யா.
இது ஒரு வீட்டு மருத்துவ முறை. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடாதோடை இருக்கு இல்லையா, ஆடாதோடையில் சாறு நல்லா தனி சாறாக இடிக்கணும்.
ம்.
இடித்து ஒரு 20 ml சாறு எடுத்து அதில் ஒரு 5 கிராம் கற்கண்டம் போட்டு 2 வேளை அதை எடுத்துக்கலாம்.
சரிங்கய்யா.
அதுலேயும் இல்லை எனக்கு வந்து வீசிங் நிற்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ சடனாக வர்ற ஒரு வீசிங் இருக்கும், மேல் மூச்சு வாங்கிட்டு இருக்கும், அவங்களுக்கு மூச்சு விடறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆமாங்கய்யா. ஆ.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை இருக்குது இல்லையா, கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் அளவு எடுக்கணும்.
ம்.
நாட்டு சர்க்கரை எடுத்து அதில் கடுகெண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு ஒரு நெல்லிக்காய் அளவு முட்டாய் சப்பி சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும். கொஞ்சம் சுடு தண்ணி அது கூட குடிச்சிட்டே இருக்கணும்.
சரி.
சடனாக வரக்கூடிய அந்த மூச்சு திணறலேருந்து ஒரு 30 மினிட்ஸில் நம்ம ரிலீஸ் ஆகிடலாம். பிறகு நீங்கள் வேறு மருந்து எடுக்கணும்.
சரிங்க. ம்.
அப்போதைக்கு உண்டான ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி எஸ்
ஃபஸ்ட் எய்டு மாதிரி ரொம்ப மூச்சு விட முடியாத கஷ்டப்படுறவங்களுக்கு டக்குன்னு இந்த முறை, வீட்டு முறை வந்து அருமையாக ஒரு தீர்வு தரும்.
இந்த தீர்வு தரும்.
அருமை, சூப்பருங்க ஐயா.
இது ஒரு அனுபவம். அது போக இப்போது நம்ம ரசாயனமாக இது கொடுக்குறோம்.
சூப்பருங்க ஐயா.
லேகியமாக பல நம்ம தூதுவளை லேகியம் நாட்டு மருந்து கடையெல்லாம் கிடைக்குதுல்ல வாங்குறதுக்கு. இப்போ நாம் செய்கிறது வந்து சித்த மருத்துவ முறைப்படி நான் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பயன்படுத்துகிற மருந்துகள் பார்த்திங்கன்னா தூதுவளை, கண்டன் கத்திரி, ஆடாதோடை, சுக்கு, மிளகு, திப்பலி, அதிமதுரம், கொஞ்சம் கடுக்கா.
சரிங்க. சரிங்க.
இதனோட அளவுகள் பார்த்தீங்கன்னா தூதுவளை, கண்டங்கத்திரி, ஆடாதோடை இது 100 100 கிராம் எடுத்துக்கணும்.
சரிங்க.
திரிகடு, சுக்கு, மிளகு, திப்பலி இது வந்து 50 50 கிராம்.
சரிங்க.
அதிமதுரம் 50 கிராம் எடுக்கணும்.
கடுக்காய் மட்டும் 10 கிராம் எடுத்தால் போதும். ஏன்னா மலச்சிக்கல் ப்ராப்ளம் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும், அவங்களுக்காக தான் இந்த கடுக்காய் கொஞ்சம் நம்ம அதில் கலந்துக்கிறோம்.
சரிங்க.
இது வந்து எப்படி மருந்தாக நம்ம தயார் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாமே பவுடராக நம்ம எடுத்து வச்சிட்டோம். தேவையான அளவு தேன் விடணும். அந்த பவுடரில் வந்து நம்ம தேனை விட்டு ஒரு கரண்டியில் நல்லா இலக்கி அது ஒரு நூல் பதம் இப்படி நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நூல் பதத்தில் விழுங்கும்போது அது ரசாயனம் ஆயிடுச்சு.
நூல் பதம். சரிங்க.
இந்த ஃபார்முலையில் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலை இரவு 2 வேளை ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்டே வரணும். ஆனால் இது எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சார்ந்த பொருட்களை சாப்பிடக்கூடாது, கோல்டான பொருட்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது, குளிர்பானங்கள் எடுக்கக்கூடாது, சூடான பொருட்களை தான் நீங்கள் உணவில் சேர்த்துக்கணும்.
சரிங்க. சேர்த்துக்கணும். சரிங்க.
இந்த மாதிரி பத்திய முறைகள்லாம் இருக்குது. இதே வந்து நம்ம வந்து லேகியமாகவும் தயார் பண்ணலாம்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ வந்து லேகியமாக இதை எப்படி தயார் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆடாதோடைய சாறு இருக்கு இல்லையா, 1 லிட்டரு சாறு எடுக்கணும். மிச்ச மருந்துகள்லாம் நான் சொன்ன இந்த குவான்டிட்டியில் ஆடாதோடைய மட்டும் விட்டு தூதுவளை, கண்டங்கத்திரி, திருக்கடு, அதிமதுரம், கடுக்காய் இதெல்லாம் பவுடர் பண்ணி வச்சுட்டு ஆடாதோடைய சாறு 1 லிட்ரு, 1.5 கிலோ நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சாறு மிக்ஸ் பண்ணி அதை பாவு காய்ச்சணும்.
சரிங்க. சரிங்க.
சர்க்கரை உருக்கி பாவு காய்ச்சி இந்த பவுடர் எல்லாமே அதில் போட்டு ஒரு லேகிய பதத்தில் கிண்டி எடுத்து அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த லேகியத்தையும், அது தூதுவளை லேகியம்னு சொல்லுவோம், இந்த லேகியத்தையும் வந்து பார்த்திங்கன்னா காலை இரவு 2 வேளை சாப்பிட்டு வந்தீங்கனாலே இந்த ஆஸ்மா வீசிங் பிரச்சனையிலேருந்து விடுபடலாம்.
சரி. அருமைங்கய்யா. நேயர்களே பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வீட்டு முறையில் எப்படி மருந்துகள் தயாரித்து நாமளே எடுத்துக்கலாம், அல்லது சித்த மருத்துவத்தில் என்ன மாதிரியான மருந்துகள் எடுத்தால் முழுமையாக தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத ஐயா ஒரு அற்புதமாக அருமையாக இந்த பதிவில் சொல்லியிருக்காரு. யாரும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களும் ஆஸ்துமா வீசிங் நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? கவலையே பட வேணாங்க. ஐயா சொன்ன அந்த அளவுகள் படி உங்களால் வீட்டில் தயாரித்து சாப்பிட முடியும் அப்படின்னா நீங்களே இந்த ரெமடியை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி முடியாதவங்க கவலையே விடுங்க, கீழே போகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஐயாவோட ஆலோசனைப்படி இந்த மருந்தை எடுத்துக்கிட்டு நீங்களும் நுரையீரல் வீசிங் ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து முழுமையாக நீங்கள் குணமடையலாங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த மருத்துவ பதிவோடு ஐயாவோட வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றிங்க ஐயா.